Welcome to Radha Kalai Kitchens. முட்டை சுக்கா எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 6 முட்டை எடுத்துக்கலாம். முட்டை எடுத்து உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். கிண்ணத்தில் ஊற்றிட்டு நல்லா ஸ்பூன் வச்சு இதுமாரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா நுர கிளம்பணும். நல்லா அடித்து விட்டுட்டு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் கடல மாவு, உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ஒரு கப்பு, மூடி போடுற கப்பு மாதிரி இருக்கணும். அந்த கப்பில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சைடில் அடியில் எல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை எடுத்து இதில் ஊற்றி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த கப்பை அதில் வச்சுக்கலாம். கப்பு வச்சுன்னா நிற்கணும், மிதங்கக்கூடாது. ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வெந்துருச்சுன்னா போதும். ஆறுன பிறகு இது மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பீஸ் எது மாதிரி வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம், பெருசு பெருசாக வேணுனாலும் அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இது மாதிரி தான் இருக்கும். அடுப்பில் வாணல் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கலாம். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருஞ்சீரகத்தூள், சோம்பு தூள் 1/4 ஸ்பூனு, 1/2 ஸ்பூன் கறி மசாலா, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா கிரேவி மாதிரி வைக்கணுன்னா நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ லைட்டாக கொதித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையை இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
லைட்டாக கிண்டி விடுங்க. இது சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நாங்கள் சாப்பாட்டுக்கு செய்கிறதால இதுமாரி செய்கிறோம். நீங்கள் சப்பாத்திக்கு வேணுன்னா நல்லா கிரேவியாட்டம் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். மேலே கருவேப்பிலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. முட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.